Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, நம்ம ஒரு குறிப்பிட்ட ராசியில பிறந்தவங்க எந்த மாதிரியான சமூக சூழல்ல வளர்றாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள், நடை உடை பாவனைகள், அவருடைய திறமைகள், பலவீனங்கள், இதெல்லாம் எப்படியெல்லாம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கர்மாவின்படி வந்து சேர்ந்திருக்கிறது என்று கடகராசி அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதனுடைய தொடர்ச்சியில இன்றைக்கும் ஒரு ராசியை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக புரிதலோடு நீங்கள் உணரும்படியான செய்திகள் இதில் இருக்கும். இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டது தனுசு ராசி. இந்த தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ராசியில உங்களுக்கே தெரியும், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரத்தின் முதல் பகுதி இருக்குது. உங்களுக்கு குணாதிசயங்களை பற்றி பேசுகிற போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகமா மற்றவங்க சொல்றதுக்கு உடன்படாத ஒரு எண்ணங்கள் இவங்க கிட்ட இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க நல்லதே சொல்ற போது கேட்டுக்கிட்டு இருப்பாங்களே தவிர ஃபைனலா செய்யும் போது பார்த்தா அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதே போல தனுசு ராசியில பிறந்தவங்களோட பலவீனம் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, காலையில சீக்கிரம் எந்திரிக்க முடியாத ஒரு தடை ஈடுபாடுகள் இருக்கும். இப்ப இவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா 2-3 விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு வந்து காலையில எர்லியரா எந்திரிக்கணும். இன்னொன்னு, எந்திரிச்ச உடனே கடகடன்னு வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்கணும். சில பெண்கள் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் அடுப்பு பற்ற வச்சு பால் காய்ச்சுவாங்க. அது மிகப்பெரிய தப்பு. இந்த தனுசுல பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா காலங்காத்தால எந்திரிச்சு வீட்டுல பால் காய்ச்சுற வேலை என்னோட வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா அந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள் ஏராளமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது ஒரு சின்ன பரிகாரம், அவ்வளவுதான். இதை பரிகாரம்னு செய்யக்கூடாது. தினசரி ரொட்டீன் லைஃப்ல நீங்கள் கத்துக்கணும், பழகிக்கணும். அதே போல இந்த தனுசுல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய எனர்ஜி உடையவங்க தனுசுல இருப்பாங்க. அதான் மனசுல எனர்ஜி இருக்கும், உடம்புல எனர்ஜி இருக்கும். இதுல குறிப்பா சொல்ல போகணும்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஒரு சாதுவா இருக்கிறத பார்க்கலாம். இந்த பூராடம் உத்தராடம் 1ஆம் பாதம் என்பது இந்த மூலத்திற்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டானவங்க இதுல இருப்பாங்க. நிறைய எனர்ஜியா வேலை பார்க்கக்கூடியவங்க, ஞாபக சக்தியா இருக்கக்கூடியவங்க, என்ன வேணாலும் செஞ்சு முடிச்சிடலாங்கிற அளவுக்கு அவங்களோட தெம்பு தைரியங்கள் நிறைய இருக்கக்கூடியது இருக்கும். அதே போல சூரியன் உதயத்துல எந்திரிக்கணும்னு ஒண்ணு சொன்னேன். அது மட்டும் இல்லை, நீங்க இருக்கிற வீட்டுக்குள்ள கூட பெட்ரூம்ல கூட இந்த சன்ரைஸ் பெயிண்ட்னு ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அந்த பெயிண்டை ஒரு வால்ல அடிச்சு வைக்கலாம். இன்னும் சில பேர்கள் இப்ப சூரியன் உதயமாகாத அல்லது சூரியன் உதயமாக என்னால் வெளியில போய் எக்ஸசைஸ் பண்ண முடியாது, கோயிலுக்கு போக முடியாது, எப்படியோ ஒரு இடத்துல இப்ப வெளிநாடுகள்லாம் இருக்கிறீங்க. இவங்க என்ன பண்ணலாம்னா வீட்டுக்குள்ள நீங்கள் படுத்து தூங்குற இடத்துல அப்படி தலைகணையில படுத்துக்கிட்டு எதிர் சுவரை பார்த்தா அந்த சுவத்துல ஒரு சன்ரைஸ் ஆகுற மாதிரியான ஒரு படம், அப்படிப்பட்ட ஒரு படத்தை வாங்கி மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல வீட்டுக்குள்ள ஹாலில் ஒரு 5 குதிரை 6 குதிரை ஓடுகிற மாதிரியான படங்கள் எல்லாம் பார்க்கலாம் நீங்க. அந்த மாதிரி ஒரு படத்தை வாங்கி மாட்டி வச்சு தினசரி இந்த இரண்டையும் உங்கள் கண்களால பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அன்றாட பணிகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதை நீங்க உணர முடியும், பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. இப்போ உங்க ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். இந்த நெருப்பு ராசிக்கு முன் பக்கத்தில் இருக்கக்கூடியது மண் ராசி, பின் பக்கத்தில் இருக்கக்கூடியது நீர் ராசி. அப்போ உங்களுக்கு ரெண்டு பக்கத்துல, ஒரு பக்கத்துல மண் இருக்கு, ஒரு பக்கத்துல தண்ணி இருக்கு. இந்த ரெண்டும் தான் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது. ஒரு மனிதன் உயிரோட வாழணும்னா உடம்புல தண்ணி வச்சு போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு மனிதன் உயிரோட வாழணும்னா மூச்சு காத்து காத்து நின்றக்கூடாது. அப்ப இந்த ரெண்டுக்கு நடுவுல நெருப்பு இருக்கிறதுனால ரொம்ப எனர்ஜெட்டிக்கா உங்களுடைய அந்த ஆன்ம பலம் என்பது உங்களுக்கு பரிபூரணமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த தனுசுல பிறக்கிறவங்க ஆஞ்சநேய பக்தர்களாக இருப்பாங்க, பிள்ளையாரை விரும்பி கும்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதனுடைய உள்ளார்த்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பெரும்பாலும் திருமணம் ஆகாத தெய்வங்கள் இருக்கு பாருங்க, அவங்கள ரொம்ப விரும்பி கும்பிடக்கூடியவங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க, பிள்ளையாரை கும்பிடக்கூடியவங்க, இப்படிப்பட்ட ஒரு திருமணம் ஆகாத தெய்வங்களை கும்பிடக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ இதே இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமா இருக்கும். என்ன ரீசன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நியாயமா இருக்கணும்னு ஆசைப்படுகிறதுனால பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் மற்றவர்கள் மூலமாக இவங்க மடியில வந்து ரெண்டு விழும். இதெல்லாம் இந்த தனுசு ராசியில அந்த அமைப்புடையவர்களுக்கு கிடைக்கும். அதே போல இவங்களோட குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பா இந்த மத்திய அரசாங்கத்துல ஊழியம் பண்ணக்கூடியவர்கள் யாராவது இருப்பாங்க. இல்ல மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த ஏஜென்சி கமிஷன் எல்லாம் நடக்கு பாருங்க, பெட்ரோல் பங்கு, டீசல், இப்படிப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய சொந்த பந்தங்கள் யாராவது இருப்பாங்க. அண்ணன் தம்பி, சொந்த பந்தம், பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் இப்படி இருப்பாங்க. அதே போல இந்த டெக்ஸ்டைல் பிசினஸ்ல கொஞ்சம் கால் வச்ச குடும்பங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள்ல கொஞ்சம் படிக்கக்கூடியவங்க அதிக பேர் இருக்கிறத பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களே கூட நிறைய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அதுதான் படிச்சுட்டு கடைசியில் அக்கௌண்ட்ஸ் கம்பெனியில் போய் வேலை பார்க்குற யோகம் அப்படியெல்லாம் கூட வர்றதை நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்லது நிறைய நடக்கணும் அப்படின்னா நீங்க குரலை கொஞ்சம் ஒசத்தி பேசாம அடக்கி பேசணும். கண்டிப்பாக நீங்க நல்ல பாதைக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். எந்த தனுசு ராசிக்காரங்க பெண்களாக பிறந்தவர்கள் குறிப்பாக குரலை ஒசத்தி பேசி ரொம்ப வீட்டுக்குள்ள அந்த அந்த ஒரு அத்தன்டிக்கா இருக்கிறீங்களோ இவங்க எல்லாத்துக்குமே தரித்திரம் பக்கத்துல ஒட்டி கொண்டே இருக்கும்.
இதையெல்லாம் என்னைக்கு விட்டுறீங்களோ அது கண்டிப்பா நல்லது செய்யும். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா காலையில எந்திரிக்கணும். கெட்டதை தவிர்க்கணும் அப்படின்னா அமைதியா பேசணும். நல்லது நடக்கணும்னா காலங்காத்தால எழுந்துச்சு வீட்டுல பால் காய்ச்சற வேலையை வச்சுக்கணும். கெட்டதுகளை தவிர்க்கணும்னா படுக்கிற ரூம்ல வந்து ஒரு அழகான சூரியன் உதயம் படம், ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகள் எல்லாம் சேர்ந்து ஓடுகிற மாதிரி இருக்கக்கூடிய படம், இப்படிப்பட்ட படத்தை மாற்றி வச்சு அதை தினசரி நீங்க பார்க்கும்படியாக வச்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் வீட்டுல காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஒரு சின்ன காமாட்சி விளக்கு, அகல் விளக்குல ஒரு விளக்கை பற்ற வச்சு அடுப்படியில கொண்டு வச்சுட்டு அந்த விளக்கை தொட்டு கும்பிட்டுட்டு, இப்பெல்லாம் ஸ்டவ், ஒரு காலத்துல அடுப்பு விறகரிச்சோம், இப்பெல்லாம் ஸ்டவ் கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு. அந்த கேஸ் ஸ்டவ்ல நீங்க அடுப்பை பற்ற வச்சு அந்த விளக்கையும் தொட்டு கும்பிட்டு அந்த கேஸ் ஸ்டவ்வோட ஜுவாலையையும் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பால் பானை எடுத்து அந்த பால் காய்ச்சற குடத்தை எடுத்து அது மேலே வச்சு நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான, அதிகபட்சம் நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்க வேண்டிய அத்தனை விதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக பார்த்து கொள்ள முடியும். உடை எடுக்கிற போது கூட பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப டார்க் கலர் கட்டுறதை விட்டுட்டு ஒரு லைட் கலர்ஸ் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும். இன்னும் சொல்ல போகணும்னா உடை எடுக்கிற போது நிறைய விலை போட்டு எடுத்தா தான் உங்களுக்கு சகமா நல்லா இருக்கும்னு யோசிக்காம குறைஞ்ச விலையில நல்ல கலர் எடுத்து கட்டுங்க. எல்லாரும் உங்களை ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. இது என்ன காரணம்னா இயற்கையாகவே உங்கள் உடம்புல எனர்ஜி இருக்கு, இயற்கையாகவே சூரிய பகவான் உங்களுக்கு துணை இருக்கிறார். அவரையும் உங்கள் பக்கத்தில் சேர்த்து கொண்ட பிற்பாடு நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா வெளிச்சத்துக்கு வந்துடுறீங்க. துணிமணியினால உங்க அழகு வரப்போறது இல்லை. இயல்பாகவே அந்த உள்ளம், உடை, நடை, பாவனை, அதிர்ஷ்டங்கள், அந்த வெளிச்சம் எல்லாம் உங்கள் பக்கத்துக்கு வருகின்ற போது சாதாரணமா இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்கள் பக்கத்தில் இருந்தால் வெளிச்சத்துக்கு வரும். இது உங்கள் பிள்ளைகளுக்கும் அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இப்படிப்பட்ட அனைத்தையும் இந்த தனுசுவில் பிறந்தவர்கள் பார்த்து அதன்படி இப்படி நடந்து கொண்டால் நிச்சயமாக ரொம்ப சிறப்பா இருக்கிறத பார்க்கலாம். உறுதியாக தனுசு ராசிக்காரங்க இதுல சொன்னதுல ஒன்று ரெண்டு ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க லைஃப் எவ்வளவு முன்னேறுது, எவ்வளவு மாறுது அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியும். நீங்க 10 பேருக்கு தனுசு ராசிக்காரங்களை பார்த்தா அதை சொல்லி கொடுத்து அவங்களையும் முன்னேற்ற பாதையில கொண்டு வருகிற அற்புதத்தை நிகழ்த்தலாம். வாழ்க வளமுடன் நண்பர்களை. மீண்டும் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.